மன்னார் பொது வைத்தியசாலையின் பணிப்பாளருக்கு உயிர் அச்சுறுத்தல், சுகாதார அமைச்சிற்கு கடிதம். மக்களங்களுக்கு ஒரு பாடத்தை கற்பித்துள்ளனர், ஹரின் பெர்னாண்டோ கவலை. வடகிழக்கு அதிகாரம் அளிப்பதை எதிர்த்த ஜேவிபி, சஜித் தரப்பு வெளியிட்ட தகவல். பண்டிகை காலத்தில் உணவுப் பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என்கின்றார் விவசாயத்துறை அமைச்சர். மூன்றாம் உலக போர் ஆரம்பம், உக்ரைன் ராணுவ அதிகாரியின் அறிவிப்பு. குறுகிய காலத்தில் நாட்டை சரியான திசையில் நகர்த்துவோம், நலன் ஹேவாகா உறுதி. சஜித்துடன் சேர்ந்திருந்தால் வெற்றி பெற்றிருப்பேன், ரஞ்சன் ராமநாயக்க கவலை. குவைத்தில் பணிபுரியும் இலங்கையர்களுக்கான அறிவிப்பு. தமக்கு உயிர் அச்சுறுத்தல் காணப்படுவதனால் உடனடியாக வட மாகாணத்திலிருந்து இடமாற்றம் வழங்குமாறு கோரி மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் ஹனீபா சுகாதார அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளார். அண்மையில் மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பிரசவத்திற்காக அனுமதிக்கப்பட்ட ராஜஸ்ரீ என்ற அவரது தாயும் சிசுவும் உயிரிழந்த சம்பவத்திற்கு நீதி கோரி அங்கு ஆர்ப்பாட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. இந்த நிலையில் மகப்பேற்று விடுதிக்குள் நுழைந்த குழுவொன்று வைத்தியசாலையின் சொத்துக்களை சேதப்படுத்தியதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் தமது கடிதத்தில் சுட்டிக்காட்டியுள்ளார். இதனையடுத்து தாம் நிலைமை குறித்து விவாதித்ததாகவும் வருகை தந்த கூட்டத்தை கட்டுப்படுத்தவும் காவல்துறையினரின் உதவியை நாடியதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த குழுவினர் தம்மை தனிப்பட்ட முறையில் இலக்கு வைத்து தாக்குதல் நடத்த முற்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதே நேரம் கடந்த இருபதாம் தேதி சிலர் வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவு மற்றும் வெளிநோயாளர் பிரிவிற்குள் நுழைந்து அச்சுறுத்தும் நடவடிக்கையில் ஈடுபட்டதாக மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையில் பணிப்பாளர் எம் ஹனிபா சுகாதார அமைச்சுக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டது. அத்துடன் தமக்கு எதிராக சமூக வலைதளங்களில் பிரச்சாரங்கள் இடம்பெறுவதாகவும் சிலர் உயிர் அச்சுறுத்தல் விடுப்பதாகவும் அவர் சுட்டிக்காட்டினார். எனவே தமக்கு வடமாகாணத்தில் பாதுகாப்பற்ற பணிச்சூழல் நிலவுவதனால் உடனடியாக இடமாற்றம் வழங்குமாறு மன்னார் மாவட்ட பொது வைத்தியசாலையின் பணிப்பாளர் எம் ஹனிபா சுகாதார அமைச்சிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். அத்துடன் தமக்கு விடுக்கப்பட்ட உயிர் அச்சுறுத்தல் தொடர்பில் அவர் மன்னார் காவல்துறையினரிடம் முறைப்பாடு அளித்துள்ளார். மக்கள் எங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்துள்ளனர், நாங்கள் மீண்டும் எவ்வாறு எழுவது என கற்க வேண்டும் என முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ குறிப்பிட்டுள்ளார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்வதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியமை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக முன்னாள் அமைச்சர் ஹரின் பெர்னாண்டோ இன்று சிஐடியினரில் முன்று ஆஜராகிய வேளை இதனை தெரிவித்திருக்கின்றார். தரமற்ற மருந்துகளை இறக்குமதி செய்தமைக்கு அமைச்சரவையே காரணமா என்ற கேள்விக்கு அமைச்சரவை நேரடியான காரணமில்லை, நாளாந்தம் அறுபது முதல் எழுபது வரையிலான அமைச்சரவை பத்திரங்களை அமைச்சரவைக்கு சமர்ப்பிக்கப்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். அமைச்சரவை செயலாளர்களே இந்த பத்திரங்களை இறுதி செய்து சமர்ப்பிப்பார்கள். நான் எனது அமைச்சு தொடர்பான பத்திரங்களை ஆராய்ந்துள்ளேன். எனினும் நீதிமன்றத்தின் உத்தரவை மதித்து தனிப்பட்ட விடயங்களை சிஐடியினரிடம் தெரிவிப்பதாக தெரிய வந்துள்ளேன் என ஹரின் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார். பொது தேர்தல் கேள்வி குறித்து கருத்து தெரிவித்துள்ள அவர்கள், மக்கள் எங்களுக்கு ஒரு பாடம் கற்பித்துள்ளார்கள், நாங்கள் மீண்டும் எவ்வாறு எழுவது என கற்க வேண்டும். நெருக்கடியின் போது நாங்கள் அதிலிருந்து தப்பியோடவில்லை. இந்த சவாலையும் நாங்கள் எதிர்கொள்வோம், தப்பியோட மாட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
இனவாத அரசியலுக்கு இடமளிக்கப் போவதில்லை என்று கூறும் ஜேவிபி தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் மாகாண சபை முறைமையூடாக வடக்கு கிழக்கிற்கு அதிகாரத்தை வழங்குவதற்கு எதிர்ப்பினை வெளியிட்டது. எவ்வாறு இருப்பினும் ஐம்பத்தி மூன்று ஆண்டுகளின் பின்னர் தமது கொள்கைகளை மாற்றிக்கொண்டு இனவாத அரசியலுக்கு இடமில்லை என நிலைப்பாட்டுக்கு வந்துள்ளமை மகிழ்ச்சிக்குரியது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டார தெரிவித்துள்ளார். நாடு வங்குரோத்தடைந்தமைக்கு ஜேவிபியும் பொறுப்பு கூற வேண்டும். தற்போது கொள்கைகளை மாற்றிக்கொண்டு வேறு திசையில் பயணிக்கின்றனர். எவ்வாறு இருப்பினும் பல ஆண்டுகளின் பின்னராவது இவர்கள் கொள்கைகளை மாற்றிக்கொண்டமை மகிழ்ச்சிக்குரியது. ஆனாலும் தற்போதைய ஜனாதிபதியிடம் புதிய வேலை திட்டங்களை நாம் பார்க்கவில்லை. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வேலை திட்டங்களையே முன்னெடுத்துச் செல்கின்றனர். இருபத்தி நான்கு மணித்தியாலங்களில் செய்து காட்டுவதாக முன்னர் கூறிய விடயங்களுக்கு தற்போது ஆறு மாதங்கள் கேட்கின்றார். அது சரியா? ஒரு அரிசியை கூட இறக்குமதி செய்வதற்கு இடமளிக்கப்பட மாட்டாது என கூறியவர்கள் தற்போது முதலாவது அமைச்சரவை கூட்டத்திலேயே அரிசியை இறக்குமதி செய்வதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கின்றனர். மக்களை பசியால் வாடவிடக்கூடாது என்பதற்காக அரிசியை இறக்குமதி செய்கின்றனர் என்பதை ஏற்றுக்கொள்கின்றோம். ஆனால் தேர்தலின் போது வாக்குறுதிகளை வழங்க முன்னர் அவர்கள் இந்த யதார்த்தத்தை உணர்ந்திருக்க வேண்டும் என்றார். இந்தியாவிலிருந்து முதல் கட்டமாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசி இறக்குமதிக்கான கூட்டு அமைச்சரவை பத்திரத்தை எதிர்வரும் வாரம் அமைச்சரவையில் சமர்ப்பிப்போம். பண்டிகை காலத்தில் அத்தியாவசிய பொருட்களுக்கு தட்டுப்பாடு ஏற்படாது என விவசாய அமைச்சர் ஏ டி லால்கந்தா தெரிவித்தார். அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். சந்தையில் நாடு வகை அரிசிக்கு நிலவும் தட்டுப்பாடு மற்றும் விலை குறித்து விசேட கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. அரிசி தட்டுப்பாட்டுக்கு குறுகிய கால தீர்வாக இந்தியாவிலிருந்து முதற்கட்டமாக எழுபதாயிரம் மெட்ரிக் டன் அரிசியை இறக்குமதி செய்ய தீர்மானிக்கப்பட்டது. இதற்கான கூட்டுத்தொடர் அமைச்சு பத்திரத்தை எதிர்வரும் அமைச்சரவை கூட்டத்தில் சமர்ப்பிப்போம். அரிசி இறக்குமதி செய்வதால் தேசிய விவசாயிகளும் நுகர்வோரும் பாதிக்கப்பட போவதில்லை. இடைத்தரகர்களின் முறையற்ற செயற்பாடுகளுக்கு இடமளிக்க முடியாது. தேசிய மட்டத்தில் விவசாயத்துறையை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். விவசாயிகளுக்கான நிவாரண கொடுப்பனவு தடையின்றி வழங்கப்படும். அரசியலில் தோல்வியடைந்துள்ள தரப்பினர் வெறும் விமர்சனங்களை மாத்திரம் முன்வைத்துக் கொள்கின்றார்கள். போலியான குற்றச்சாட்டுகள் மீது மக்கள் நம்பிக்கை கொள்ள மாட்டார்கள் என்றார். மூன்றாம் உலகப் போர் ஆரம்பித்து விட்டதாக உக்ரைனின் முன்னாள் ராணுவ தளபதி வலோஜி லியானுசி தெரிவித்துள்ளார். ரஷ்யா உக்ரைன் மோதலில் ரஷ்யா சார்பு நாடுகளின் நேரடி ஈடுபாடு அதனையே குறிக்கின்றது என்று அவர் சுட்டிக்காட்டினார். உக்ரைனின் நிகழ்வு ஒன்றில் பேசிய அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூன்றாம் உலகப் போர் தொடங்கிவிட்டது என்றும் தாம் அதனை உறுதியாக நம்புவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஐக்கிய ராஜ்யத்திற்கான உக்ரைனின் தூதரகம் தற்போது பணியாற்றும் ஜஸ்ட் கிளீன் போரின் உலகளாவிய விரிவாக்கத்தில் குறிப்பிடத்தக்க காரணியாக ரஷ்யாவின் எதிர்ச்சிதார கூட்டு நாடுகளின் நேரடி ஈடுபாட்டை சுட்டிக்காட்டியுள்ளார். வடகொரியாவின் படையினர் மற்றும் ஈரானிய படையினர் உக்ரைனுக்கு எதிராக போரில் பங்கேற்றுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். மாஸ்கோ பத்தாயிரம் வடகொரிய துருப்புக்களை குர்ஸ்க் பிராந்தியத்தில் நிலைநிறுத்தியதாகவும் உக்ரைனுக்கு எதிராக போரில் ஈரானிய ட்ரோன்கள் மற்றும் பிற மேம்பட்ட ஆயுதங்கள் பயன்படுத்தப்படுவதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் உக்ரைன் இந்த போரில் தனியாக வெற்றி பெற முடியுமா என்பதில் தெளிவில்லை என்றும் ஜல்ஸ்கி கூறியுள்ளார். மிகவும் குறுகிய கால இடைவெளியில் நாட்டை சரியான திசை நோக்கி நகர்த்துவோம் என பிரதி அமைச்சர் நளின் ஹேவாகா தெரிவித்துள்ளார். முதல் தடவையாக நாட்டு மக்கள் தேசிய மக்கள் சக்தி குறித்து நம்பிக்கை வெளிப்படுத்தியுள்ளனர் என அவர் குறிப்பிட்டுள்ளார். மக்களின் அபிலாஷைகளை நிறைவேற்றக்கூடிய பாரிய ஆற்றல் தேசிய மக்கள் சக்தியிடம் உள்ளது என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மிகவும் குறுகிய காலத்தில் மக்கள் எதிர்பார்க்கும் திசையில் நாட்டை நகர்த்த முடியும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். என்னை சஜித் பிரேமதாச அழைத்து சென்றிருந்தால் வெற்றி பெற்றிருப்பேன் என்று முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ரஞ்சித் ராமநாயக்க தெரிவித்துள்ளார். நாம் இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் ஒன்பது மாவட்டங்களில் மட்டும்தான் போட்டியிட்டோம். மக்கள் எங்களை ஆதரித்தனர், இல்லை என்று கூற மாட்டேன். விஜயகுமார் அவர்களின் பிறந்தநாள் அன்றுதான் இந்த கட்சியை ஆரம்பித்தோம். கட்சிக்கு ஒரு மாதம் தான் ஆகின்றது. எங்களுக்கும் வெறும் முப்பத்தி மூன்று நாட்கள் தான் இருந்தது. காலம் குறைவாக இருந்தது. புதிய சின்னம், புதிய கட்சி, புதிய கொள்கையின் கீழ் போட்டியிட்டோம். ஹம்பகா மக்களுக்கு நன்றிகள். நாடு பூராகவும் எண்பத்தி நான்காயிரம் வாக்குகள் கிடைக்கப்பெற்றன. ஹம்பகா மக்கள் இருபத்தி இரண்டாயிரம் பொறுத்திருந்தார்கள். என்னை சஜித் பிரேமதாச அழைத்தார். ஐக்கிய மக்கள் சக்தியில் நான் போட்டியிட்டிருந்தால் வந்திருப்பேன். திசை காட்டியில் போட்டியிட்ட சிலர் கூறினர், நான் திசை காட்டிக்கு எப்போதும் ஆதரவு வழங்கினேன். ஆனால் அங்குள்ள சிலர் எனக்கு உத்தியோகபூர்வமாக அழைக்கவும் இல்லை, நான் செல்லவும் இல்லை. எனக்கு புதிய கட்சியின் கீழ் போட்டியிட விரும்பினேன் என தெரிவித்துள்ளார். குவைத் ராஜ்யத்தில் பணிபுரியும் தொழிலாளர்கள் மற்றும் வெளிநாட்டினர் தங்கள் பயோமெட்ரிக் கைரேகையை வழங்குமாறு அந்த நாட்டு உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சகம் விசேட அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டது. கைரேகைகளை வழங்குவதற்கான இறுதி திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதியுடன் முடிவடையும் என்று குறிப்பிடப்பட்டது. குவைத்தில் பணிபுரியும் அனைத்து இலங்கை பணியாளர்களும் உள்நாட்டு அலுவல்கள் அமைச்சினால் அறிவிக்கப்பட்டுள்ள இடங்களில் கைரேகைகளை பதிவு செய்ய வேண்டுமென இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் அறிக்கையொன்றை வெளியிட்டு தெரிவித்தது. அதன்படி குவைத் ராஜ்யத்தைச் சேர்ந்த மென்பொருட்களை பயன்படுத்தியோ அல்லது மற்ற எனப்படும் மின்னணு முறை மூலமாகவோ பயோமெட்ரிக் கைரேகையை பதிவு செய்ய நேரம் ஒன்றை ஒதுக்கிக் கொள்ள முடியும். மேலும் இணைய வழி முறையில் கைரேகைகள் பதிய அருகாமையில் பொருத்தமான இடத்தை தேர்வு செய்யவும் வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது.